நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை.
வைரமுத்து அவர்களுக்கு வணக்கம். நான் Annadurai Kannadasan. சமீபத்தில் ஒரு அன்பர் ஒரு வீடியோவை என்னிடம் அனுப்பி இதை பாருங்கள் என்று எழுதியிருந்தார். துரதிருஷ்டவசமாக அந்த வீடியோவை நானும் பார்க்க நேரிட்டது. ஏதோ ஒரு திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவிலே நீங்கள் பேசிய அந்த பகுதியை எனக்கு அனுப்பியிருந்தார். அதில் மதுவின் கொடுமையை பற்றி நீங்கள் ஒரு பாடல் எழுதியிருக்கிறீர்கள். அந்த பாடல் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை நீங்கள் அதிலே தெளிவுபடுத்தியிருக்கிறீர்கள். ஆனால் சம்பந்தம் இல்லாமல் அதிலே கண்ணதாசனுடைய கவிதை ஒன்றை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். எதற்காக கண்ணதாசனை நீங்கள் அங்கே இழுத்தீர்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. இதுபோலத்தான் சில காலங்களுக்கு முன்பு குமுதம் பத்திரிகையில் தொடர்ச்சியாக சிறுகதைகள் நீங்கள் எழுதி கொண்டு வந்திருந்தீர்கள். அதன் இறுதியிலே ஒரு கடிதம் ஒன்றை வெளியிட்டிருந்தீர்கள். திரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியதாக ஒரு கடிதம், சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியதாக ஒரு கடிதம். அந்த கடிதத்தில் ஜெயகாந்தன் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருந்தார்கள் என்றால், எனக்கு பிறகு இந்த சிறுகதை உலகம் என்ன ஆகுமோ என்று நினைத்து கொண்டிருந்தேன். குமுதத்திலே வந்த இந்த கதைகளெல்லாம் படித்த பிறகு வைரமுத்து இருக்கிறார் என்ற நம்பிக்கை எனக்கு பிறந்திருக்கிறது என்கின்ற ரீதியிலே அந்த கடிதம் இருந்தது. அந்த கடிதம் வெளிவந்த பிறகு உடனடியாக திரு ஜெயகாந்தன் அவர்களுடைய மகள் ஒரு அறிக்கை ஒன்றை கொடுத்தார். அந்த அறிக்கையிலே அவர் சொல்லியிருந்தது என்ன என்றால், நீங்கள் குமுதத்திலே இந்த கதைகளை எழுத ஆரம்பித்த போது என்னுடைய தந்தை கோமா நிலையிலே இருந்தார், இன்றும் கோமா நிலையிலே தான் இருக்கிறார். அவர் எப்படி உங்களுடைய கதைகளை படித்திருக்க முடியும், இப்படி ஒரு கடிதத்தை கொடுத்திருக்க முடியும்? யாராவது அவர் மயக்க நிலையிலே இருக்கும்போது அவருடைய அந்த கை நாட்டை எடுத்துக்கொண்டார்களா, கைவிரல் ரேகையை பதிவு செய்து கொண்டார்களா என்கின்ற ரீதியிலே அந்த கடிதம் இருந்ததாக எனக்கு ஞாபகம். ஆனால் ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் இந்த செய்தி முழுமையாக வராமல் அப்படியே தவிர்க்கப்பட்டு விட்டது. காரணம் தெரியாது. தற்பொழுது நீங்கள் இந்த படத்திலே ஒரு பாடலை எழுதி அதற்கு கண்ணதாசனுடைய கவிதையை சொல்லியிருக்கிறீர்கள். அதற்கு பதில் சொல்லும் கடமை எனக்கு உண்டு என்பதால் தான் இந்த பதிவு. உங்களுடைய பாடல் சிறப்பு வாய்ந்தது, அதை நான் இப்படி எழுதினேன். வழக்கமாக நீங்கள் சொல்வீர்களே, நான் இப்படி எழுதினேன், அதை பாடுகின்ற பாடகர் கண்ணீர் விட்டார், இசையமைத்த இசையமைப்பாளர் கண்ணீர் விட்டார், அந்த தியேட்டரில் இருந்தவர்கள் அனைவரும் கண்ணீர் விட்டார்கள், இயக்குனர் கண்ணீர் விட்டார் என்று நீங்கள் வழக்கமாக சொல்வதைப் போல் சொல்லிவிட்டு போயிருக்கலாமே. எதற்காக கண்ணதாசனுடைய ஓர்கையில் மதுவும் ஓர்கையில் மங்கையும் சேர்ந்திருக்கும் வேளையில் என் ஜீவன் பிரிந்தால்தான் நான் வாழ்ந்த வாழ்க்கை நலமாகும், இல்லையேல் ஏன் வாழ்ந்தாய் என்றே இறைவன் என்னை கேட்பான் என்கின்ற கவிதையை நீங்கள் சொல்ல வேண்டும். சொல்லிவிட்டு அதற்கு விளக்கம் வேறு சொல்கிறீர்கள், கடவுள் இதற்காகத்தான் அவரை அனுப்பினாரா என்று. என்னை பொறுத்தவரையிலே இதை நான் ஒரு ஸ்பிளிட் ஸ்டேட்மெண்ட்டாக நான் எடுத்துக்கொள்கிறேன். அப்படி ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் தற்போது அதை சொல்லுகின்ற போது புதிதாக ஒரு வார்த்தையாக கூட அதை சொல்லுவேன். It is a split statement. அதாவது ஒரு கருத்தை ஒரு இடத்தில் சொல்லிவிட்டு மொட்டையாக அதை அப்படியே விட்டுவிட வேண்டியது, பின்னால் ஏதாவது ஒரு இடத்தில் இந்த கருத்தை ஒட்டி ஒரு கருத்தை சொல்ல வேண்டியது. அப்படி சொல்லுகின்ற போது இந்த கருத்து அதனுடன் உங்கள் மன ரீதியாக அதை ஒப்பிட்டு பார்க்கின்ற அளவுக்கு போகும். அப்படித்தான் நீங்கள் இதில் என்ன சொல்லியிருக்கிறீர்கள் என்ற இந்த கவிதையை சொல்லி அதற்கு ஒரு விளக்கத்தை சொல்லிவிட்டு வேறு சில டாபிக்குகள் போய்விட்டு பிறகு திரும்பவும் என் வாழ்க்கையில் ஒரு சொட்டு மது கூட என் வயிற்றுக்குள் செல்லவில்லை என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆக அதை கேட்கின்றவனுக்கு ஒப்பீடு எப்படி வரும்? ஓர்கையில் மதுவும் என்ற கண்ணதாசனுடைய கவிதையும் என் வயிற்றில் ஒரு சொட்டு மது கூட செல்லவில்லை என்கின்ற உங்களுடைய அந்த கருத்தும் தானே வரும். உங்கள் வயிற்றுக்குள் மது சென்றதா செல்லவில்லையா என்பது அந்த கடவுளுக்கே வெளிச்சம். அது ஒரு விவாத பொருளாக ஆக்கப் போவதில்லை. அதே போல இளையராஜாவை பற்றிய உங்கள் கருத்துக்களுக்கும் நான் பதில் சொல்லப் போவதில்லை. காரணம், இளையராஜாவே இது போன்ற செய்திகளை உதாசீனப்படுத்துகின்ற ஒரு மனிதர் எனக்கு தெரியும். உங்களுக்கு 4 வருடங்களுக்கு முன்பிருந்து எனக்கு இளையராஜா பழக்கம். அதனால் எனக்கு அதிலே வந்து இளையராஜா பதில் சொல்வார் என்று எனக்கு தோன்றவில்லை. சொல்ல மாட்டார். அவரை பொறுத்தவரையிலே அவர் இதை வந்து உதாசீனப்படுத்தி விடுவார். வேண்டுமானால் நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் இளையராஜாவின் மகன்கள் இசையிலே பாடல்கள் எழுதுவதற்கு போகலாம், அது வேறு. அதற்குள் நான் வரவில்லை. நான் கண்ணதாசன் என்கின்ற அந்த கண்ணதாசனை நீங்கள் இழுத்ததனால் நான் அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதிலே இன்னொரு விஷயத்தை நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அதாவது இதுவரை தமிழ் சினிமாவிலே மதுவின் கொடுமைகளை பற்றி பாடலே வரவில்லை. என்.எஸ். கிருஷ்ணன் அவர்கள் ஒரு படத்திலே குடித்து பழகணும் என்று ஒரு பாடலை சொல்லியிருக்கிறார், பாடியிருக்கிறார். ஆனால் அந்த பாடல் கூட நேரடியாக மதுவின் கொடுமைகளை சொல்லாமல் குடித்து பழகணும் என்று சொல்லி இறுதியிலே நீராகாரம் குடித்து பழகணும் என்று வரும். அதுபோல எம்ஜிஆர் அவர்களுடைய படத்திலே தைரியமாக சொல் நீ மனிதன்தானா என்ற ஒரு பாடல், அதுவும் நேர்மறையாக அதை எதிர்க்கவில்லை என்பது போல ஒரு கருத்தை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். இதை தவிர வேறு பாடல்கள் வந்ததாக எனக்கு நினைவில்லை என்று வேறு சொல்லியிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை ஞாபகப்படுத்த வேண்டும் என்கின்ற ஆவலினால் இதை சொல்லுகிறேன். 1973ஆம் ஆண்டு பாசதீபம் என்கின்ற படம் ஒன்று வெளிவந்தது. அந்த படத்திலே AVM Rajan அவர்கள் கதாநாயகனாக நடித்திருப்பார். ஆரம்பத்திலே ஒரு குடிகாரனாக வருகின்ற அவர் பின்னால் அந்த குடியை மறந்து அந்த குடியின் கொடுமைகளை தெரிந்து கொண்டு திருந்துவதாகத்தான் கதை. அவர் அந்த குடிகாரனாக வருகின்ற போது ஒரு பாடலை பாடுவார். அந்த பாடல் போட்டாதாண்டா தெரியுது பூமி என்ன சைஸுன்னு, வாழ்ந்தாதாண்டா புரிக்குது லைஃப் என்ன புதுசுன்னுங்கிற மாதிரி ஒரு குடியின் சந்தோஷத்தால் குடித்து விட்டு ஒருவன் பாடுகிற ஒரு பாடல். அந்த கதையின் போக்கிலே பின்னால் அவர் மனம் திருந்துகின்ற போது ஒரு பாடலை பாடுகிறார். அந்த பாடலை இப்பொழுது முழுமையாக நான் சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ஆண்டவனே நீ இருந்தா சொல்லு, சிலர் அறிவையெல்லாம் கெடுக்குதடா கள்ளு, மாண்டவனும் குடிச்சவனும் ஒன்று, சிலர் மண்டையிலே ஏறலையே இன்று. தாலி கொடியை வித்து தனி போடும் மனுஷனுக்கு சந்தோஷம் எத்தனை நாள் சொல்லடா, உன் தலையெழுத்து இஷ்டம் போல செல்லடா. கள்ளை குடித்தவர்கள் நஞ்சை உண்போர் என்று வள்ளுவனார் சொல்லி வைத்தார் குரலிலே. சொன்னாலும் புரிவதில்லை, சொந்த புத்தி ஏதுமில்லை, பட்டால்தான் தெளிவு வரும் அறிவிலே. நானும் குடிச்சிருக்கேன், குடிப்போர பார்த்திருக்கேன், நல்ல புத்தி வருவதில்லை குடியிலே, ஒரு நாய் கூட மதிப்பதில்லை தெருவிலே. உள்ளூரில் நல்லவனாய் பேரெடுத்து பாரு, உள்ளூர போதை வரும் புகழிலே. பாராட்டு கேட்கையிலே தலைவரைக்கும் ஏறும், பண்பான போதை இல்லை குடியிலே. இது மதுவின் கொடுமையை பற்றி கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல். நீங்கள் எழுதிய பாடலை இதுடன் ஒப்பிட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் மட்டும்தான் எழுதினீர்கள் என்று சொல்கிறீர்கள் அல்லவா, அது தவறு என்பதை சுட்டிக்காட்டத்தான் நான் இந்த வரிகளை படித்தேன். ஒரு சராசரி மனிதனாக ஒரு விஷயத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். பல தடவைகள் நீங்கள் உங்களுடைய பேட்டியிலே கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலையில் 5:30 மணிக்கு எனக்கு தினமும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுவார் என்று சொல்லியிருக்கிறீர்கள். இன்றைக்கு இந்த குடியை பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள். குடி கணையிரலை அழற்சி செய்யும், அது செய்யும், இது செய்யும், மரணம் சம்பவிக்கும், தினமும் 20 விபத்துக்கள் இந்த குடியின் காரணமாக நடைபெறுகின்றன என்றெல்லாம் ஒரு கணக்கு சொல்கிறீர்களே. 20 வருடம் கலைஞர் அவர்கள் காலையிலே உங்களிடம் பேசியிருக்கிறார். அது போக மற்ற நேரங்களிலும் பேசியிருப்பார். சுமாராக ஒரு 8000 தடவை உங்களிடம் பேசியிருப்பார். ஒரு தடவையாவது நீங்கள் இந்த டாஸ்மாக்கை மூடுங்கள் என்று அவர்களிடம் சொல்லியிருக்கிறீர்களா? எதற்கெடுத்தாலும் ஒரு மதுவின் கொடுமை என்றால் உங்கள் ஆரம்பத்திலே கண்ணதாசனுடைய பாட்டு. என் கண்ணதாசன் கூட தான் பாடியிருக்கிறார். காமுகனும் மாண்டான், கடவுள் நெறி பேசும் மாமுனியும் மாண்டான், மற்றதிலே யார் பெரியார்? நாம் உடலை பார்ப்போம், நமது உடலை பெண் பார்ப்பாள், சாமி நமது சுகச்சரித்திரத்தை பார்க்கட்டும். அவர் அதையும் சொல்லியிருக்கிறார், குடித்ததையும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்று வரை மக்கள் அவரை கை நீட்டி குற்றம் சொல்லவில்லையே. அவர் எந்த வகையிலும் கண்ணதாசனை ஒரு ஆணோ பெண்ணோ கை நீட்டி அவரை நீ இப்படி என்று சொல்லவில்லையே. அதுதானே கண்ணதாசன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான சான்று. மேலும் மேலும் சொல்லிக்கொண்டே போனால் வார்த்தைகள் தடித்து போகும். வேண்டாம், தயவு செய்து இனிமேலாவது நீங்கள் கண்ணதாசனை பற்றி புகழ்ந்தோ இகழ்ந்தோ பேசாதீர்கள். காரணம், வாய் நிறைய மலத்தை வைத்துக்கொண்டு யாரை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் மலநாற்றம்தான் அடிக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் எனக்கு வாய்க்காது என்ற நினைப்பில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.
நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை.